Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் குடியியல் நடுவண் அரசில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகள் தான். 40 கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40. ஒரு முறை ரெண்டு முறை கொஸ்டினை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. 10 கொஸ்டின் முடிஞ்சு இன்னொரு 30 கேள்விகள் தான். வரிசையாக பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்கும். நாங்கள் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 20 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 20 கேள்விகள் தான். படிப்பு பொருளாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 40 கேள்விகள் முடிஞ்சு அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 10 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10. கேள்வி மட்டும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.